வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். ஆலப்பாக்கம் கிராமத்தில் விவசாயி வீட்டின் பூட்டை உடைத்து 8.5 சவரன் தங்க நகைகள் ரூபாய் 70,000 கொள்ளையடித்துச் சென்ற மர்ம நபர்களுக்கு போலீசார் வலைவீச்சு. திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் ஆலப்பாக்கம் கிராமத்தில் வசித்து வருபவர் விவசாயி மாணிக்கம், வயது 60. இவர் விவசாயி ஆவார். இவரது மனைவி பெயர் நாகலட்சுமி. இத்தம்பதியினருக்கு பாலாஜி என்ற மகனும் பிரியா என்ற மகளும் உள்ளனர். திருமணமான இவரது மகன் பாலாஜி ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள ராக்கெட் தளத்தில் பணியாற்றி வருகிறார். எனவே சூலூர்பேட்டையில் பாலாஜி தனது குடும்பத்துடன் வசித்து வருகிறார். திருமணமான மகள் பிரியா தனது குடும்பத்துடன் சென்னை கொளத்தூரில் வசித்து வருகிறார். இதனால் மாணிக்கம் நாகலட்சுமி தம்பதியினர் ஆலப்பாக்கம் வீட்டில் இருவர் மட்டுமே தனியாக வசித்து வருகின்றனர். இந்நிலையில் மாணிக்கத்தின் மூத்த சகோதரி ஆந்திர மாநிலம் நாராயணவனம் என்ற ஊரில் வசித்து வந்தவர் சில தினங்களுக்கு முன்னர் இறந்து போனார். எனவே நேற்று அந்த கர்ம காரியம் நடைபெற்றது. இதில் பங்கேற்பதற்காக தங்களது வீட்டை பூட்டிக் கொண்டு மாணிக்கம் மற்றும் நாகலட்சுமி சென்றிருந்தனர். இன்று காலை நாகலட்சுமி மட்டும் வீடு திரும்பினார். ஆனால் அவருக்கு அதிர்ச்சி காத்து கொண்டிருந்தது. வீட்டின் கதவை உடைத்துக் கொண்டு உள்ளே புகுந்த மர்ம நபர்கள் 2 பீரோக்களை உடைத்து அதில் இருந்த செயின், வளையல், நெக்லஸ், கம்மல், மோதிரம், தங்க காசு உள்ளிட்ட 8.5 சவரன் தங்க நகைகள் மற்றும் ரொக்கப்பணம் ரூபாய் 70,000 ஆகியவற்றை கொள்ளையடித்துச் சென்றதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதுகுறித்து தனது கணவர் மாணிக்கத்துக்கு தகவல் அளித்தார். அவர் விரைந்து வந்து பெரியபாளையம் காவல் நிலையத்தில் புகார் செய்தார். சம்பவ இடத்திற்கு ஊத்துக்கோட்டை டிஎஸ்பி ராஜா தலைமையில் பெரியபாளையம் காவல் நிலைய போலீஸ் இன்ஸ்பெக்டர் பத்மஸ்ரீ பப்பி மற்றும் போலீசார் விரைந்து வந்தனர். கைரேகை நிபுணர்கள் திருவள்ளூரில் இருந்து விரைந்து வந்து கைரேகைகளையும் முக்கிய தடயங்களையும் சேகரித்துக் கொண்டு சென்றனர். மோப்பநாய் ராஷி சம்பவ இடத்தில் மோப்பம் பிடித்து சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் ஊர் எல்லைக்கு சென்று ஓரிடத்தில் சுற்றி சுற்றி வந்து படுத்துக்கொண்டது. யாரையும் கவ்வி பிடிக்கவில்லை. விவசாயி வீட்டின் பூட்டை உடைத்து தங்க நகைகள், ரொக்கப்பணம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் இக்கிராமத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பேர் மாணிக்கம். நாராயணவனத்தில் வந்து அக்கா இறந்துட்டாங்க. அது வந்து 16ஆம் நாள் துக்கத்துக்கு வந்து நேற்று வந்து ஒரு 2 மணிக்கா கிளம்பி நாங்கள் வீடெல்லாம் பூட்டிட்டு 2 மணிக்கா கிளம்பி துக்கத்துக்கு போனோம். போயிட்டு அங்கே இருந்தோம். காலையில் எங்கள் வீட்டுக்கார அம்மாவை 6 மணிக்கு வீட்டுக்கு போகணும் அனுப்பிச்சி விட்டேன். அவங்க வந்து 8 மணிக்கு வீட்டுக்கு வந்துட்டாங்க. இங்கே வந்து பார்த்தாக்கா வீடெல்லாம் உடச்சிட்டு பூட்டெல்லாம் உடச்சிருக்கு. இவங்க அதிர்ச்சி ஆகி அதுக்கப்புறம் எனக்கு தகவல் சொன்னாங்க. அதுக்கப்புறம் நானும் கிளம்பி வந்தேன். அப்புறம் எங்கள் பொண்ணு வந்தது. வந்து போலீஸில் பெரியபாளையத்தில் புகார் கொடுத்தோம். அவங்க இன்ஸ்பெக்டரு டிஎஸ்பி எல்லாரும் அதிகாரிங்கள்லாம், அதுக்கு உண்டான அதிகாரிங்கள்லாம் வந்தாங்க. வந்து எல்லாரும் செக் பண்ணாங்க. உள்ளே போய் பார்த்தாக்கா நகை பணம் எல்லாத்தையும் வாரி போயிட்டுக்கிறாங்க. துணிமணி எல்லாம் கழிச்சு போட்டு நல்லா கிளப் பண்ணி பூட்டெல்லாம் உடைச்சி பூட்டே கிடைக்கல, பூட்டும் எடுத்து போயிட்டுக்கிறாங்க. அதனால இப்போ வந்து காவல்துறையும் அதுக்கு உண்டான அதிகாரிங்களும் வந்து எங்களுக்கு வந்து அதை கண்டுபிடிச்சு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
எவ்வளோ போச்சு கொள்ள?
70,000 ரூபாய் பணம், 8.5 சவரன் நகை, அது வரையும் மொத்தமாக எடுத்து போயிட்டாங்க.